பாஜக ஆட்சியில் அரசியல்வாதிகள் முதல் அதிகாரிகள் வரை அக்கிரமவாதிகளாக மாறி வருகின்றனர். மனசாட்சிக்கு விரோதமாக நடந்து கொள்ளும் போக்கு நாளுக்கு நாள் அவர்களிடம் அதிகரித்து வருகிறது. பாஜக அரசும் அதன் அதிகாரிகளும் மக்கள் விரோத செயல்களை செய்து வருவதாக Congress கட்சி தொடர்ந்து குற்றம் சாட்டி வரும் நிலையில், பாஜக ஆளும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம் Congress கட்சி கூறுவதில் உண்மை உள்ளதை நிரூபித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு ஏழை பெண்மணி பாலம் ஒன்றின் நடைபாதையில் சிறிய காய்கறி கடையை போட்டுள்ளார். அப்போது அங்க வந்த அதிகாரி இங்கவெல்லாம் கடை போடக்கூடாது என அந்த பெண் வைத்திருந்த காய்கறிகள் மொத்தத்தையும் தூக்கி ஆற்றில் எறிந்து விட்டார். அந்த பெண்மணி இதை வைத்துத்தான் தனது 2 சிறு குழந்தைகளுக்கு உணவு தேவைக்கான பணம் சம்பாதிக்க வேண்டும் என எவ்வளவோ மன்றாடியும் அந்த அதிகாரி கேட்கவில்லை. இங்கு கடை போடக்கூடாது என அந்த அதிகாரி அப்பெண்ணை எச்சரித்து அனுப்பியிருக்கலாம். ஆனால் சற்றும் மனசாட்சியின்றி அந்த ஆள் அந்த பெண்ணின் வாழ்வாதாரத்தை சட்டென ஆற்றுக்குள் வீசி எறிந்து விட்டார். இணையத்தில் வைரலாகி வரும் இந்த காட்சிகள் மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி வருகிறது.